அனைவருக்கும் வணக்கம். மகாலட்சுமி ரியல் எஸ்டேட். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பைபாஸ்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு 6 ஏக்கரா விவசாய பூமி வந்து சேலுக்கு வந்துக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 3 ஏக்கரா வந்து விவசாய பூமிங்க, 3 ஏக்கரா வந்து தோப்பு வந்து வருங்க. இதுக்கு வந்து 2 ரோடு பைபாஸ்லேருந்து ஒரு 500 மீட்டர் தான் வருங்க. தார் ரோடு ஃபேஸில் லொக்கேட்டாக இருக்குங்க. சுற்றி வந்து ஃபென்சிங் வந்து போட்டிருக்காங்க. கண்ணெல்லாம் வந்து பாலதள்ள ஸ்டேஜில் இருக்குதுங்க. நல்லா அருமையான தோப்பு தான் நீங்கள் பார்த்துருக்குதுங்க. உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு கிணறு இருக்குதுங்க. சர்வீஸ் பார்த்திங்கன்னா வந்து 7.5 HP service வந்து ஒன்று இருக்குதுங்க. வாஸ்துப்படி நீட்டாகவே வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உள்ளே வந்து ஒரு சின்ன ஓட்டு வீடு வந்து இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஜல மூலையில் வந்து உங்களுக்கு வந்து கிணறு வந்து இருக்குதுங்க. இதோட ரேட்டு டீட்டெயில்ஸு யாருக்காவது வேணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.